அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
இன்னைக்கு மஹாளய பட்சம் டே டூ சமையல் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக தான் சமைக்கிறேன். என்னன்னு சொல்கிறேன். வாழைப்பூ பருப்பு உசிலி பண்ணியிருக்கேன். இது வந்து வாழைப்பூ கொஞ்சம் கருத்துடுத்து, ஏன்னா இரும்பு பாண்லியில் பண்ணதுனால. தேங்காய் தொகையல். இங்கே பார்த்தோம்னா ஜீரா ரசம். ஜீரா ரசத்துலேயே கொஞ்சம் தேங்காயை போட்டுட்டேன், மைசூர் ரசம் மாதிரி. ஸோ டூ இன் ஒன் ரசம். சுட சுட சாதம். நைட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கோதுமை, சம்பா கோதுமை உப்புமா பண்ணலான் இருக்கேன். அப்படி இல்லைன்னா ரவா தோசை மிளகு சீரகம் போட்டு. ஸோ ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. இப்போது நைட்டுக்கு மிளகா பொடி வேணும் அப்படின்றதுனால வறுத்துன்னு இருக்கேன். கொஞ்சம் எமர்ஜென்சிக்கு மிளகா பொடி வறுத்து வச்சுட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ நன்றி, வாழ்த்துக்கள். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். Bye bye.